வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நம்ம நாடி ஜோதிடத்துலேங்க மாணவர்களுக்கு பாடங்கள் எடுக்கும்போது சில பாயிண்ட்டை தொகுத்து கொடுப்போம். ஸோ அதை பற்றி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி அது ஒரு ஓப்பன் டாக்காக உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். முதல்ல ஒரு நாடி ஜோதிடத்தினுடைய சூத்திரம், நாடி ஜோதிடத்தினுடைய ஒரு ஹீரோ அப்படிங்கிறது ஒரு கிரக சேர்க்கையை வச்சு தான் நம்ம எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறோம். அந்த கிரக சேர்க்கைகளில் ஒரு 4 டைப் ஆஃப் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நாடி ஜோதிடத்தில் பலன்கள் சொல்வதற்கு ஆணுக்கு குருவையும் பெண்ணுக்கு சுக்கிரனையும் ஆரம்பமாக வைத்து கொண்டு, எப்படி லக்கணத்தை ஆரம்பமாக வச்சு 12 பாவம் பார்க்குறோமோ அதே மாதிரி குருவை மையமாக வச்சு ஆணுக்கும் சுக்கிரனை மையமாக வச்சு பெண்ணுக்கும். மையமாக வச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குரு எந்த வீட்டில் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அங்கேயே அது லக்கணம் போல கருதணும். அதுக்கு கிரக தொடர்புகள், அந்த குருவுக்கு ஏற்படுற கிரக தொடர்புகள் சுக்கிரனுக்கு ஏற்படக்கூடிய கிரக தொடர்புகளை வச்சு ஆணோட வாழ்க்கை முறையும் பெண்ணோட வாழ்க்கை முறையும் சொல்லுவோம். இதே மாதிரி அப்பாவுக்கு பார்க்கணுன்னா சூரியனை வச்சு பார்க்கணும், அம்மாவுக்கு பார்க்கணுன்னா சந்திரனை வச்சு பார்க்கணும், சகோதரனுக்குன்னா செவ்வாயை வச்சு பார்க்கணும், சகோதரிக்குன்னா சுக்கிரனை வச்சு பார்க்கணும். ஆஃப்டர் மேரேஜுக்கு ஆணுக்கு சுக்கிரனையும் பெண்ணுக்கு செவ்வாயையும், நிலத்துக்கு பார்க்கணுன்னா செவ்வாய், காலி இடத்துக்கு பார்க்கணுன்னா புதன், தொழிலுக்கு பார்க்கணுன்னா சனி, வாகனத்துக்கு பார்க்கணுன்னா சுக்கிரன். இப்படி நாம் லக்கணத்தை வச்சு 12 பாவத்துக்கு பார்க்குற மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு கிரகத்தை மையமாக வச்சு பார்க்கணும். அதனால தான் அந்த கிரகத்தை மையமாக வச்சு பார்க்கறனால நம்ம நாடி ஜோதிடத்தில் இதுக்கு மைய கிரகம் அப்படின்னு பேருங்க. இந்த கிரகத்துக்கு பேர் மையக்கோள். மையக்கோள் அப்படின்னா கான்சிடென்ட்டாக அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அதுக்கு எந்தெந்த கிரக சேர்க்கைகள்லாம் ஏற்பட்டு இருக்கோ அதை பொறுத்து அந்த ஜாதகர் அனுபவிப்பார். மையக்கோளுங்கிறது காமனாக எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஒரு ஆணுக்கு சுக்கிரன் கல்யாணத்துக்கு மையக்கோள், ஒரு பெண்ணுக்கு செவ்வாய், ஒரு பெண்ணுக்கு மையக்கோள்னா செவ்வாய். ஸோ இந்த செவ்வாயோட நல்ல கோள் சேர்ந்திருந்தால் நல்ல விஷயம், கெட்ட விஷயங்கள் சேர்ந்திருந்தால் கெட்ட விஷயம். இதை அடிப்படையாக வச்சு நம்ம பலன் சொல்கிறோம்.
இது மையக்கோள் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்க. ரெண்டாவது, அந்த மையக்கோள் எந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்துருக்கு. நிறைய இருக்குங்க. ஒரு சில நேரங்களில் ஒரு கிரக சேர்க்கை இருக்கும், 2 கிரக சேர்க்கை இருக்கும், 4 கிரகம், 5 கிரகம் கூட சம்டைம்ஸ் ஒரு கிரகத்துக்கு சேர்க்கைகளாக வரும். இவ்வளோ கிரக சேர்க்கைகள் வந்துச்சுன்னா அதுக்கு எல்லா கிரகத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பலன் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் கணவன் காரகன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா செவ்வாய், அந்த செவ்வாயோட சூரியன், குரு, புதன், சனி, ராகு இப்படி 5 கிரகம் சேர்ந்திருந்தா 5க்கு 5 விதமான பலன் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், செவ்வாயோட சூரியன் சேர்ந்திருந்தா கணவன் வந்து அதிகாரமாக இருப்பார், கௌரவமாக இருப்பார், உயர் பதவியில் இருப்பார். அதுவே சந்திரனா இருந்தால் கணவன் பயணம் பண்ணக்கூடிய நிலையில் இருப்பார். ராகுவா இருந்தால் பொய்யும் புரட்டும் பேசி பொருளாதார சிந்தனையுடைய நபராக இருப்பார். சூழ்நிலை பொறுத்து பிக்சாட்டாவும் இருப்பார். அதுவே சுக்கிரனா இருந்தால் அழகாவும் கலையாவும் ரசனையோடையும் இருப்பார். அதுவே புதனா இருந்தால் வியாபாரம், படித்த அறிவாளி, நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்லு கணவனுக்கு இருக்கும். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்களா? அதிகாரம் ஒன்று இருக்குது, பொய்யும் புரட்டும் பேசுகிற நபர் இருக்குது, டிராவல் பண்ணுறது, கடன் அதிகமாக இருக்கிற நபர், இப்படி மாறி மாறி இருக்கிற இந்த 5 கோளும் ஒரு கிரகத்தேர்க்கைக்கு தொடர்புனா 5ம் வேலை செய்யாது. அதை நாம் டிகிரி வைஸில் ஃபில்டர் பண்ணி பிரதான கோள், முதன்மையான கிரகம் அப்படின்னு ஃபில்டர் பண்ணணும். அப்போ இந்த செவ்வாய்க்கு திரிகோணங்களின் அடிப்படையில் முதல்ல தொடர்பு கொள்கிற கோள் தான் பிரதான கோள். அந்த பிரதான கோளை வச்சுக்கிட்டு தான் அவர் அதிகாரமாக இருக்கிறாரா, பொய் புரட்டு பேசி வாழ்றாரா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் அறிவாளியாக இருக்கிறாரா, அல்லது கடன் டிராவல் அப்படின்னு இருக்கிறாரான்னு டிஃபரண்ட் பண்ண முடியும். அப்போ இந்த ஃபர்ஸ்ட் பிளானட்டுக்கு பேரு பிரதான கோள் அப்படின்னு பேர். இந்த பிரதான கோளுக்கு அப்புறமா இருக்கிற எல்லா கோள்களும் உபகோள்கள் என்று பெயர். உபகோள்கள் மீன்ஸ் இந்த பிரதான கோளோட சேர்ந்து தான் வேலை செய்யும், அதுக்கு தான் உபகோள்னு பேர். அப்போ மையக்கோளுங்கிறது நாம எந்த செயலுக்காக பார்க்குறோமோ அந்த கிரகம் மையக்கோள். ஃபர்ஸ்ட் பிளானட் வந்து பிரதான கோள், செகண்ட், தேர்ட், ஃபோர்த் எல்லாம் உபகோள்கள். இந்த உபகோள்கள் நேரடியாக அந்த காரகனுக்கு, கணவனுக்கா, அப்பாவுக்கா, அம்மாவுக்கோ, ஜீவகாரனுக்கோ தொடர்பு கொள்ளாம பிரதான கோளின் வழியாகத்தான் அது தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பை தரும்.
அடுத்தது பயனற்ற கோள், பயன் குறைந்த கோள், ரெண்டு விஷயம் இருக்குங்க. பயனற்ற அல்லது பயன் குறைந்த கோள்கள்னா 4 கோள்கள் 5 கோள்கள் தொடர்பு கொள்ளும் போது அந்த கிரகத்துக்கு அது ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கு. டிஸ்டன்ஸ் மீன்ஸ்னா 30 டிகிரி அளவீடுங்கிறது நம்ம ஒரு ராசிக்கு பார்க்குறோம். அதில் முதல் டிகிரியில் 1வது டிகிரிலேயே ஒரு கிரகத்துக்கு 1வது டிகிரியில் அதிக பவர், அதுவே அது 29 பாகை தள்ளி இருக்கு. அந்த ராசிக்குட்பட்ட வகையில் 29 பாகை தள்ளி இருக்குன்னா அது பயன் குறைந்த அல்லது பயனற்ற இந்த செயல்பாடுகளை தரும். அப்போ இந்த 4 விஷயங்களும் நாடி ஜோதிடத்தில் நாம கற்றுக் கொடுக்குறோம் ஒவ்வொரு மாணவர்களுக்கும். இது எப்படி பார்க்கணும், இது எப்படி கணிக்கணும், இது எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்படி ஃபாலோ பண்ணுற போது என்ன ஆகுதுன்னா எல்லா மாணவர்களும் சிஸ்டமேட்டிக்காக ஒரு சார்ட் எடுத்த உடனே இதுதான் நடக்கும், இதுதான் அந்த கிரகச் சேர்க்கை வழியாக செயல்படுங்கிறத எங்கள் ஜெமினி ஸ்கூலுடைய மாணவர்கள் இதை தெளிவாக பயன்படுத்துகிற போது அவங்க பலன் சொல்றதுக்கு கன்ஃபியூஷன் வராது. நிறைய பேர் ஒரு ஜாதகத்தை எடுத்து பலன் சொல்லும்போது காரகனை வச்சுக்கிட்டு சொல்லும்போது இது இத்தனை கிரக சேர்க்கை இருக்கே எப்படி பலன் சொல்றது அப்படின்னு குழம்பி நிலை உருவாகிறத நாம் பல வருடங்களாக ஜோதிடம் பார்த்து பார்த்து அனுபவத்தில் அந்த செவ்வாய்க்கு மையக்கோளாகிய செவ்வாய், ஒரு பெண்ணிற்கு கணவனை குறிக்கக்கூடிய மையக்கோளாகிய செவ்வாய் முதல்ல எந்த கிரகத்தை தொடர்பு நியர்பை எது இருக்கோ அதை ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், ஃபோர்த்து நேரடியாக அது இந்த மையக்கோளுக்கு கனெக்ட் தராது. அடிஷனலாக பிரதான கோளோட சேர்ந்து தான் அது செயல்படுற வாய்ப்புகளை தரும். இதில் பயனற்ற கோள், பயன் குறைந்த கோள்கள் அந்த பர்டிகுலர் காலகட்டங்கள் கோச்சாரத்திலேயோ தசாபுத்தியிலோ வரும்போது அதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப பக்கமாக இருக்கிற கோள் வந்து ரொம்ப இம்பேக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் வச்சு தான் நம்ம மாணவர்கள் வந்து அவங்க ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக சிஸ்டமேட்டிக்காக எந்த ஜாதகம் வந்தாலும் குழப்பம் இல்லாமல் அவங்க பார்க்கக்கூடிய அமைப்பை நம்ம ஜெமினி ஸ்கூல் கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்னு உங்களோட கூறிக்கிறேன். இதற்கு நம்மக்கிட்ட புத்தகங்கள் இருக்குங்க. ஜெமினியில் நாடி ஜோதிடம், அட்வான்ஸ்டு பராசரா நாடி ஜோதிடம் புத்தகம் இருக்குது. ஜெமினியில் இதை கால்குலேட் பண்ணுறதுக்குன்னே சிஸ்டமேட்டிக்காக ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. ஸோ அது இல்லாமல் வகுப்புகளும் ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியில் இருக்குது. தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு தருணத்தில் வேறு ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.